Welcome to SK real estate. நான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பக்கத்துலேங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து கரெக்டாக இந்த லேண்டை ரீச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 40 கிலோமீட்டருங்க. பாருங்கள், நல்லா ஒரு அருமையான நல்ல செம்மண் பூமி. 2 ஏக்கரை தோப்புங்க. 2 ஏக்கரை தோப்புன்னு பாருங்கள், தேங்காயெல்லாம் காட்டுறோம் பாருங்கள். பாருங்க, நல்லா அவுட்டுன்னு வருங்க. எல்லா காயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய தேங்காயாக இருக்குது பாருங்கள். நல்லா அவுட்டுன்னு வருங்க. தென்னை மரத்தில் அவ்வளோ ஒரு காப்புங்க. தண்ணி சௌகரியம் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க இந்த ஏரியாவில். உங்களுக்கு பொள்ளாச்சி ஏரியானா சொல்லவா வேணும், அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் மரத்தில் எந்த அளவுக்கு காப்பு இருக்குதுன்னு. கண்டிப்பாக ஒரு 2 ஏக்கர் பிளான் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டை மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் லேண்டுங்க. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா போருங்க. போரில் சப் மோட்டர் இறக்கி அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. உங்களுக்கு டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்ளிகேஷன் போட்டு எல்லா தென்னை மரத்துக்கும் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. மரங்கள் எல்லாமே அளவான வயசு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த லேண்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அளவான ஒரு சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல செம்மண்ணுங்க. தண்ணியெல்லாம் சூப்பராக விட்டு வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறுங்க உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடியே ஒரு சின்ன தொட்டி, மாடுக கன்றுகள்லாம் வளர்த்துற மாதிரி இருந்தாலும் வளர்த்திக்கலாம். பாருங்க, இதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த வீடு, இந்த வீடு தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து 10 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா பூசாரிவெட்டி ஏரியாவில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குது. இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 2 ஏக்கரா லேண்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கராவில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கரா வந்து டாக்குமெண்ட்டு, 50 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து பூமி வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. இதில் வந்து நம்ம 1.5 ஏக்கருக்கு பணம் கொடுத்தா போதும். 50 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாக எல்லாமே காப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்கள் தான் அந்த 50 சென்ட்டுமே. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட டோட்டல் லேண்டோட எக்ஸ்டென்ட் 2 ஏக்கரு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க டோட்டலாக 1 கோடி ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள்.